Akilam media நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்காவில் மீண்டும் வெடித்து சிதறிய விமானம், குழந்தை நோயாளியுடன் சென்ற போது விபரீதம், நிலவரம் என்ன? அமெரிக்காவின் வடகிழக்கு பிலடெல்பியாவில் சிறிய விமானம் ஒன்று கட்டிடங்களின் மீது மோதி வெடித்து சிதறியுள்ளது. இந்த விபத்தில் வீடுகள், வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்தன. விமானம் மோதியதில் தரையில் இருந்தவர்கள் காயமடைந்ததாக கூறப்படுகிறது. உள்ளூர் நேரப்படி வெள்ளிக்கிழமை மாலை இந்த விமான விபத்து நிகழ்ந்துள்ளது. அந்த விமானத்தில் பலர் இருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மீட்பு மற்றும் அவசரகால குழுவினர் மாலை உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து விபத்து நடந்த இடத்திலிருந்து பொதுமக்கள் விலகி செல்ல வலியுறுத்தினர். இந்த விபத்துக்கான காரணம், விமானத்தில் இருந்தவர்கள் யார், அவர்களில் எத்தனை பேர் உயிர் பிழைத்துள்ளார்கள் என்பன போன்ற விவரங்கள் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. விபத்துக்குள்ளான விமானத்தில் ஆறு பேர் இருந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிபிஎஸ் உள்பட பல அமெரிக்க ஊடகங்களின் செய்திப்படி அந்த விமானம் மருத்துவ ரீதியிலான பயணத்தில் இருந்துள்ளது. அதில் மருத்துவர்கள் மற்றும் ஒரு குழந்தை நோயாளி இருந்துள்ளனர். பென்சில்வேனியா நகரின் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட பகுதியில் அமைந்திருந்த மூன்று மாடி வணிக வளாகமான ரோஸ்வெல்ட் மாலுக்கு சற்று தொலைவில் இந்த விபத்து நடந்ததாக அமெரிக்க கூட்டாளி நிறுவனமான சிபிஎஸ் நியூஸ் தெரிவித்துள்ளது. விபத்து நடந்த பகுதி மொட்டை மாடிகளுடன் கூடிய வீடுகள் மற்றும் கடைகள் நிரம்பியது. செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பிலடெல்பியா மேயர் செரல் பார்க்கர் இந்த விபத்தில் பலியானவர்கள் எண்ணிக்கை இன்னும் தெரியவில்லை எனவும் பாதிக்கப்பட்ட அனைவருக்காகவும் நகர மக்கள் பிரார்த்திக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எங்காவது விமானத்தின் பாகங்களை கண்டால் எதையும் தொடாமல் அவசர உதவி எண்ணான தொள்ளாயிரத்து பதினொன்றை அழைக்கவும் என்று நகர மக்களை அறிவுறுத்தியுள்ளார். இது குறித்து அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட ஓர் அறிக்கையில் தனது நிர்வாகம் இது குறித்து கவனித்து வருவதாகவும் பென்சில்வேனியாவின் பிலடெல்பியாவில் விமானம் விபத்துக்குள்ளானதை அறிந்து மிகவும் வருந்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த விபத்திலிருந்து வெளிப்பட்ட சிறு துண்டுகள் கார்களை சேதப்படுத்தியதாகவும் தெருக்களில் விமானத்தின் பாகங்கள் எரிந்தபடி சிதறி விழுந்ததாகவும் நேரில் பார்த்தவர்கள் விவரிக்கின்றனர். லியர்ஜெட் ஐம்பத்தி ஐந்து என்ற விமானம் வடகிழக்கு பிலடெல்பியா விமான நிலையத்திலிருந்து உள்ளூர் நேரப்படி மாலை ஆறு முப்பது மணியளவில் புறப்பட்டு நான்கு மைல்களுக்கு குறைவான தூரமே பயணித்த நிலையில் விபத்துக்குள்ளானதாக பெடரல் விமான போக்குவரத்து அமைப்பு தெரிவித்துள்ளது.
இந்த விமானம் மிசோரியில் உள்ள ஸ்பிரிங்ஃபீல்ட் பிரான்சன் தேசிய விமான நிலையத்துக்கு செல்லும் வழியில் இந்த விபத்து நிகழ்ந்ததாகவும் அதன் அறிக்கை கூறுகிறது. பெடரல் விமான போக்குவரத்து அமைப்பு, தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் ஆகிய அமைப்புகள் இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றன. இந்த பகுதியில் மேகமூட்டமாகவும் மழை பெய்யும் மாலை நேரமாகவும் இருந்ததாக வானிலை முன்னறிவிப்புகள் தெரிவித்துள்ளன. மணிக்கு பத்து முதல் இருபது மைல் வேகத்தில் காற்று வீசியதாகவும் காட்டுகின்றன. இந்த விமானம் வெடித்து சிதறிய போது வானம் முழுக்க நெருப்பு பந்து போல காட்சி அளித்ததாக நேரில் பார்த்த ஒருவர் உள்ளூர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். ஒரு விமானம் கட்டிடத்தின் மீது மோதி வெடித்ததை நான் பார்த்தேன். அப்போது வானமே ஒளிர்ந்தது. அது மிகவும் மோசமாக இருந்தது என்று உள்ளூர் ஊடகமான தொலைக்காட்சி சேனலிடம் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விபத்து ஏற்பட்ட போது நிலநடுக்கம் ஏற்பட்டதை போலதான் உணர்ந்ததாகவும் அவர் விவரித்துள்ளார். தி பிலடெல்பியா இன்குவயரிடம் பேசிய இருபத்தி மூன்று வயதான ட்ரியான் தியான் தான் இரவு உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது வானத்தை ஆரஞ்சு நிறமாக மாற்றிய ஒரு பெரிய நெருப்பு பந்தை பார்த்ததாக விவரித்துள்ளார். நாங்கள் தாக்கப்படுவதாக நினைத்தேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் தப்பியோட தொடங்கியதை கண்டதும் தானும் அங்கிருந்து வெளியேற முடிவெடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். பென்சில்வேனியா ஆளுநர் ஜோஸ் ஷாபிரோ தனது எக்ஸ் பக்கத்தில் உள்ளூர் அதிகாரிகளுடன் தொடர்பில் இருப்பதாகவும் சிறிய தனியார் விமானம் விபத்துக்கு உள்ளாகியுள்ளது, இதை கையாள அனைத்து வளங்களையும் வழங்குகிறோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வாஷிங்டன் டிசியில் ஒரு விமானமும் ஒரு இராணுவ ஹெலிகாப்டரும் மோதி பெரிய விபத்து ஏற்பட்ட ஒரு சில நாட்களிலேயே இந்த விமான விபத்தும் நிகழ்ந்துள்ளது. அந்த விபத்தில் இரண்டு விமானங்களிலும் இருந்த அறுபத்தி ஏழு பேரும் கொல்லப்பட்டதாகவும் அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.